Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். நாடாளுமன்ற வளாகத்தில் வந்து என்டிஏ கூட்டணி கட்சி சார்ந்த எம்பிக்கள் எல்லாரையும் கூட்டு வச்சு நீங்கள் வந்து ராகுல் காந்தி மாதிரி நடந்துக்க கூடாது, நீங்க வந்து தகவல்களையும் உண்மைகளையும் கலெக்ட் பண்ணிக்கிட்டு போய் தான் நீங்கள் வந்து பேசவே செய்யணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார்.
ராகுல் காந்தி மாதிரி நடந்து என்ன சங்கடத்தில் ஆழ்த்தாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் தகவல்லாம் ஒழுங்காக வச்சு ஜாக்கிரதையாக இது பண்ணுங்க, என்ன சங்கடத்தில் ஆழ்த்திடாதீங்க அப்படின்னு சொல்லி. ஆக பயந்துருக்கார். வெளியிலே சொல்லிட்டார், மறுபடியும் என்ன மாட்டி விட்றாதீங்கப்பா, ராகுல் காந்தி கிட்ட மாட்டி விட்றாதீங்க, ஜாக்கிரதையாக பேசுங்கன்னு இருக்கார். அதான் அர்த்தம்.
இப்போ பாஜகவினரால் வந்து ஒரு ஈக்குவேஷன் வேற கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ எப்படின்னா, இந்து எதிர்ப்பு பிளஸ் பொய் is equal to ராகுல் காந்தி அப்படின்னு ஒரு விஷயம்.
ஆக அதெல்லாம் கரெக்டு. அதுக்கு is equal to ராகுல் காந்தி. இந்த பொய் மத துவேஷம் இந்த பாஜக ரெண்டையும் சேர்த்து வந்தாக்கா ராகுல் காந்திக்கு இணையே ஆக முடியாதுங்கிறத அவங்க சொல்கிறாங்க.
அது இன்னுமே எதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி நீங்க லிஸ்ட் போட்டு கொடுங்க அப்படின்னு கூட கேட்க முடியுது காங்கிரஸ்னரா.
கரெக்டாக தான் சொல்கிறாங்க.
ஏன்னா எது பொய்ன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க.
சொன்னார்ல, நானே கடவுள்னாரு, அதை விட என்ன பொய் இருக்குது?
அதுதான் பாராளுமன்றத்துல பரமாத்மா இழுத்து வச்சு கூட ராகுல் காந்தி அவர்கள் பேசினார்.
அதுக்கு மேலே பொய் என்ன இருக்குது? பதில் சொல்ல வேண்டியதானே. நான் எப்போ சொன்னேன்னு சொல்லி எந்திரிச்சு சொல்லியிருக்க வேண்டியதானே. வாயில அதான் வடை சுட்டுக்கிட்டு இருந்தார், அப்புறம் எங்கே பேசுறது?
ராகுல் காந்தி வந்து சொல்லியிருந்தாரு, கடந்த காலத்துல வந்து மோடி அரசால் வந்து நானே பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு.
ஆமாம்,
நீங்க வந்து எங்களுடைய கட்சி எம்பிக்கள் எல்லாருமே வந்து எவ்வளோலாம் பண்ணீங்க, இடி சிபிஐ வச்சலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. நான் வந்து என்னை இடி வந்து விசாரிக்கும் போது அந்த ஐம்பத்தஞ்சு மணி நேரம் நான் என்ஜாய் பண்ணேன் என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு பேசியிருந்தாரு.
ஐம்பத்தஞ்சு மணி நேரம் விசாரிச்சாங்க. அப்போதான் மோடி மூஞ்ச காட்டினாங்க. நாளைக்கு நமக்கு இது நடந்தால் என்ன ஆகுங்கிற பயம் அவர் கண்ணுல தெரிஞ்சு, ஐயோ இது மாதிரிலாம் நம்ம பண்ணியிருக்கோம், நாளைக்கு நம்மளை இது மாதிரி பண்ணாங்கன்னா நம்ம கதி என்ன ஆகுங்கிறது அவருக்கு தெரிஞ்சது.
இப்போ எதிர்ப்புங்கிறது வந்து இப்போ ராகுல் காந்தி அவர்களுடைய பேச்சுக்கு அடுத்து வந்து மஹுவா மொய்த்ரா அவங்களுடைய பேச்சும் வந்து ஒரு பேசு பொருளாக ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீ எம்முங்கிற வார்த்தையில மட்டன் சொல்றீங்க, முஸ்லிமான் சொல்றீங்க, மதராசி சொல்றீங்க, இவ்வளோ விஷயங்கள் சொல்றீங்க, ஆனா ஏன் மணிப்பூருங்கிற ஒரு வார்த்தை வந்து உங்க வாயிலிருந்து வரமாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கேட்டாங்க.
அவ்வளோதான். மணிப்பூர் அதில் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. இங்கிலீஷ் தெரிஞ்சால, மோடி இங்கிலீஷ் தெரியாது, அதில் மோடியும் வருது, மட்டன் மோடி வருது.
இன்னொரு விஷயம் அவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து என்னை எப்படி வெளியே அனுப்பிச்சிங்க, இப்போ பாத்தீங்களா ஒரு எழுபத்தி மூணு எம்பிக்களை வந்து அது விலையா கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு.
அது சொல்லிச்சு. அதான் என்னை ஒருத்தர் வெளியே அனுப்பிச்சதுனால எழுபத்தி மூணு இடங்களை நீ தோத்தாச்சு. அதே தான் நேற்று எல்லாம் நேற்று இவர் பீட்டர் அல்போன்ஸ் சொன்னார், யாரையெல்லாம் நீ வெளியே அனுப்பிச்சியோ நூற்றி பதினஞ்சு எம் எம்பிக்களை வெளியே அனுப்பிச்சோ அவங்கெல்லாம் ஜெயிச்சு உள்ளே வந்து உட்காந்துருக்காங்க, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டியா ஓம் பிர்லா நீ பதவியில் உட்காந்துருக்க போகிற, வெக்கமா இல்லை உனக்குன்னு கேட்டார். அதோட தான் பார்க்குற இடத்துல எடுத்தா அப்படி ஓ ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்தா ராகுல் காந்தி உட்காந்துருக்காரு. அப்படி பக்கத்தில் வந்து அயோத்தியில் தோக்கடிச்ச அந்த அந்த எம்பி உட்காந்துருக்காரு. எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு பிசாசும் பேயை பார்த்த மாதிரி உட்காந்துருக்கிறீங்க, மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்க. இதை விட கொடுமை என்ன இருக்கும்? மக்கள் அருமையான தண்டனையை பாஜகவுக்கு வழங்கியிருக்காங்க. மைனாரிட்டி அரசாங்கமாக வச்சு இவங்களையே பதவியில் உட்கார வச்சு பதில் சொல்லு. நேற்று ஒன்றும் ஆண்டு இல்லை, அதே பதவியில் ஒன்று திருப்பி உட்கார வச்சிருக்கோம், பதில் சொல்லு.
நேற்று வரலாம் ஆடினேன், இன்னைக்கு அத்த அந்த ஆட்டத்துக்கு இப்போ பதில் சொல்கிற நிலைமை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. மக்களுக்கு நன்றி. மக்களுக்கு
அதுதான், நீங்க என்னதான் அயோத்தியால வந்து ராமர் கோயில் கட்டியதை பெருமையா பேசினாலும் இங்க பாத்தீங்களா அயோத்தி வெற்றி வேட்பாளர்னு சொல்லி அவரையும் கூட்டு காட்டுறது கூட காட்டு.
கையை கையை குலுக்குறாரு. இதுக்கு மேலே என்னங்க பண்ண முடியும்? இதை விட கேவலம் எப்படி படுத்த முடியும்? அசிங்கமான வார்த்தைகளில் சொல்லலாம், வேண்டாம்னு பார்க்குறேன்.
தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இவங்க ரெண்டு இருந்து நாற்பது எம்பிக்கள் வந்து போயிருந்தாங்க நாடாளுமன்றத்துக்கு. இப்போ அந்த நாற்பது பேர் இருக்கிற நிலையிலுமே கூட தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து மோடி அவர்கள் சொல்றாரு.
போய் தாங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க கருத்து கணிப்பு போட்டாங்கல்ல, தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு முன்னாடி கருத்து கணிப்பில் போட்டாங்கல்ல, போய் தானே பேசுனாங்க. தனக்கு தானே கருத்து கணிப்புலையாவது வெற்றி அடையலான்னு பார்த்தாங்க. அது அதுதான் அது பாஜக தெரிஞ்சு போச்சு நம்ம தோக்க போகிறோன்னு. கருத்து கணிப்புலையாவது வெற்றி அடைஞ்சோன்னு வெற்றி அடைஞ்சோன்னு முந்தின நாளே எல்லாம் போட்டுக்கிட்டாங்க. மறுநாள் என்னாச்சு?
இந்த எக்ஸிட் போல்ல வந்து அவங்க வெற்றி அடைஞ்சாங்கிற ஒரு விஷயம் இருந்தது.
அதை தான் சொல்கிறேன், எக்ஸிட் போலில் வந்து போய் தானே பேசுனாங்க. எதுக்குன்னா ஒரு ஒரு ஃபியர் காம்ப்ளெக்ஸை உருவாக்குறாங்க. எப்படி அப்படி அது மம்தா பானர்ஜி சொன்னாங்க, இந்த எக்ஸிட் போல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும், இதெல்லாம் யார். நானே சொன்னேனே, என்ன ஒரு டிவியில் இருந்தபோது எப்படி நாங்கள் கருத்து கணிப்பை போட்டோம், அருமையாக அவங்க சொன்னாங்க. இவ்வளோ துல்லியமாக ஒரு பொய் பேசுறதுக்கு உன்னால் தான் முடியும். நாங்கள் அப்போ எனக்கு அந்த பாராட்டெலாம் கிடைச்சிது.
தமிழ்நாட்டிலேருந்து சென்றிருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாருமே வந்து இந்திய கூட்டணி சார்ந்தவங்க மட்டும்தான். ஆனா இந்த நிலையிலுமே வந்து அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றது
அது தோற்று போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்களே, அதுக்கு சாமர்த்தியம். மக்களை எல்லாம் மடையன்னு நினைக்கிறதுனால வர்றதுங்க. கே எதிர்த்து அப்படி இருக்கும் கேனையன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதான் இன்னைக்கு அவங்க அதில் இருந்து மாறலைங்கிறது அதுக்கு இதில் தெரியும்.
அது அகிலேஷ் யாதவ் வந்து இப்போ பேசும்போது ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு, இவிஎம் மிஷின் மேல எனக்கு இன்னுமே டவுட் இருக்கு, நாங்களே ஜெயிச்சாலே கூட நாங்க வந்து அதை டவுட் பட்டுட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்றாரு.
ஆமாம், அது யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அது காட்ட மாட்டேங்கிறாங்களே, இன்னைக்கு வரல அதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க.
நீங்க ஏன் என்ன மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்,
அதனால தேர்தல் முடிவுகள் வரும்போதெல்லாம் அவ்வளோ டைம் எடுத்துக்கிறீங்க, எக்ஸிட் போல மட்டும் நீங்க சீக்கிரமா விட்டுறீங்க.
உடனே வருது, உடனே வருது. மோடியினுடைய வெற்றி ரொம்ப நேரம் கழிச்சு இல்லை வருது. இந்த நேரத்தில் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம சொல்லிடணும், ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்கிறத நம்ம அந்த எச்சரிக்கை அவருக்கு கொடுக்கணும்.
சரி, ஆனால் எலெக்ஷன் கமிஷன் ஏன் எந்த ஒரு செயல்?
இனிமே இந்த மாதிரியெல்லாம் நடந்ததுன்னா அடுத்தா வர்ற வர்ற ஆட்சி ஒன்று வந்து எங்கேயோ கொண்டு போய் சேர்த்திரும், நேர்மையாக நடந்துக்க பாரு அப்படிங்கிறத நம்ம எலெக்ஷன் கமிஷனுக்கு நம்ம கொடுக்குற அட்வைஸ். ஆனால் ஒரு வகையில் என்ன பண்ண முடியும்? அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அவங்கள எதிர்த்து அவரால் பண்ண முடியாது. ஒரு சூழ்நிலை கைதி அவர் மாட்டிக்கிட்டார், சொன்ன வேலையை அவர் செஞ்சார், சரியாக செய்ய முடியல. அதனுடைய விளைவு அவர் செஞ்ச த சரியான முறையில் க கணிக்காம விட்டதுனால இன்றைக்கி பாஜக வந்து ஆளுங்கட்சியாக வந்து உட்காந்துக்கிட்டு அடி ஒத்த வாங்கிட்டு இருக்குது. உன்னால தான் அது உழவு நடந்தது. இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக நடந்து ஜெயிக்க வச்சிருந்தா எழுபது இடத்துல அவருக்கு தோக்கடிக்க வச்சது காரணம் நீ தான். சம சாமர்த்தியமாக பண்ணியிருக்கணும். அதை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். எலெக்ஷன் கமிஷனர் அதை தான் எலெக்ஷன் கமி கமிஷனை நம்பி நின்றதனுடைய விளைவு தான். மக்களை நம்பி இருந்தாக்க ஒரு இடத்துல ஜெ ஒழுங்காக ஜெயிச்சிருப்பேன். எலெக்ஷன் மிஷினை நம்பினேன், அது உன்னை கார வர போயிடுச்சு. பாஜகவுக்கு நல்ல பாடம்.
இப்போ மோடி த்ரீ பாயிண்ட் ஓல வந்து இப்போ ராமர் கோவில் ஒழுகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, சாலையிலலாம் நிறைய பிளவுகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. இப்போ சமீபத்தில் கூட விமான நிலையம் இருந்து அந்த மேற்கூரை இடிந்து விழுந்தது கூட பார்க்க முடிஞ்சுது. இது எல்லாமே தொடர் வீழ்ச்சியா இருக்கு பாஜகவுக்கு அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க.
அவங்க நாடே ஓட்ட விழுது ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. அப்புறம் என்ன ராமர் கோயில் உழுவுறது? ராமருக்கு கூட கோயில் கட்டத்தில் ஊழல் பண்ணுறாங்கன்னா இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்க? அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ராமனே அவங்க விட்டு வைக்கல. ராமன் துரதிருஷ்டம் பிடிச்சவங்க. அவன் என்றைக்குமே ஒரு அரண்மனையில் வாழ்ந்ததே கிடையாது. காட்டில் கிடப்பான், இதில் கிடப்பான், பொண்டாட்டி துரத்தி விடுவான், எங்கேயா கிடப்பான். அரண்மனைக்கு போனால் கூட அவனுக்கு ஊர் கோயிலில் இருந்தால் கூட அவனுக்கு ஒழுகுற கூரை தான் கிடைக்குங்கிறது தான் பீடை பிடிச்ச ஜாதகம் ராமன். அவன் அந்த கோயிலை கட்டினதுனால தாங்க இவருக்கு பீடை பிடிச்சது. அந்த பீடை தான் இவர் இவரையும் பிடிச்சது. மோடி வீட்டுக்கு போகிற பேரையும் பிடிச்சது.
இப்போ நடுவில் வந்து செங்கோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இருக்கு. எதுக்கு நீங்க வந்து இன்னுமே நாடாளுமன்றத்தில் செங்கோல் வச்சிருக்கீங்க, கொண்டு போய் மியூசியம்ல வைங்க அப்படின்னு இந்திய கூட்டணி கட்சிகள் எல்லாரும் சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க தமிழர்களை வந்து அவமதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு.
மன்னராட்சியினுடைய அடையாளங்க செங்கோல். மக்களாட்சியில் வந்து செங்கோல் கிடையாது, மன்னராட்சியினுடைய அடையாளம். ஆக நீ மன்னராட்சி நடந்தது தான் உன் கையில் வச்சுக்கலாம் செங்கோல் நினச்சேன். அந்த செங்கோல் துண்டு துண்டாக உடஞ்சி போச்சு, மியூசியத்தில் வைக்கிற பீஸாக மாறிடுச்சு. அதான் சொல்கிறேன், என்னைக்கு நீ இந்த புது மா நாடாளுமன்றத்தை கட்டினியோ அதுவே உனக்கு பீடையாக மாறிடுச்சு. உள்ள ஒன்று நீ எது மைனாரிட்டி அரசாங்கமாக தான் உள்ளே வந்திருக்க. ஆக அதுலேயே தெரியுது இல்லை, நீ என்னதான் சாமி கும்பிட்டாலும், நீ என்னதான் ராமனுக்கு கோயில் கட்டினாலும் உன் பீடன்னு ஒன்று இருக்குதுல்ல, அதுதான் நடக்குங்கிறது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு நான் சொல்கிறேன்.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து அரசியல் சாசனத்தை வந்து ராகுல் காந்தி அவர்கள் கையில் எடுத்துட்டு பார்த்தோம், மற்ற எம்பிக்களுமே கையில வச்சிருக்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோம். இப்போ சொல்லும் பொழுது அரசியல் சாசனத்தை வந்து மதித்தவர்கள் மட்டும்தான் இப்போ வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க இந்திய கூட்டணி எம்பிக்கள்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு.
அது உண்மைதானே. அரசியல் சாசனத்தை மாற்றுவேன்னார்ல அந்த ஆள், மாற்று பார்க்கலான்னு கேட்டார். அதான் கையில் வச்சு மாற்று பார்க்கலான்னாங்க. இதை விட ஒரு மோடிக்கு என்னங்க அவமானம்? ஆனால் அவர் அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டார். இதெல்லாம் அவருக்கு அவருக்கு என்ன தெரியும்? ஜாலியான மனுஷன், ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பை காட்டிக்கிட்டு அப்படியே உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு மனுஷனுக்கு இப்படி ஒரு துர்பாக்கியம் வந்திருக்குது. இத்தாலிக்கு போயிட்டு உடனே திரும்பி வந்தாருங்களா, அதை விட சோகம் இருக்க முடியுமா? இதெல்லாம் கூட ஒன்றும் இல்லை. இத்தாலி மாதிரி ஒரு அழகான ஊரில் போயிட்டு ஜாலியாக இருக்கிறது, ஒரு பத்து நாள் இருக்க முடியாமல் திரும்பி உடனே வர வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்காரு. அதுதான் மோடிக்கு பெரிய வருத்தமாக இருக்கும். மற்றதெல்லாம் அவருக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு விஷயமே கிடையாது. அவருக்கு புரிஞ்சே இருக்காது. தன்னை கேவலப்படுத்தினாங்கிறது அவருக்கு புரிஞ்சிருக்காது. யாராவது சொல்லணும், அவ்வளோதான் அவர்.
அது இப்போ நாட்டு மக்கள் தான் வந்து சேர்ந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து காப்பாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து இப்போ சொல்லியிருக்கிறார் அவர் பேசும்போது.
அது உண்மைதான். உன் கையிலேருந்து மக்கள் காப்பாற்றிட்டாங்க, அதனால தான் உன்னை அடக்கி உட்கார வச்சுட்டாங்க. அதெல்லாம் அவருக்கு புரியாது. அதாவது நான் தான் சொல்கிறேன்னு, கடவுள் கடவுள்கிட்ட நேராக பேசுகிறேன்னு ஹிந்தியில் சொல்கிறாரு, அதுவே அவருக்கு புரியல.
இந்து இந்துங்கிற பேரை சொல்லிக்கிட்டு இருக்கவன் தான் நான் டெரரிஸ்டாக இருக்கீங்கிறத வந்து ஹிந்தியில் தான் சொன்னார். எங்களை இந்துக்களை எல்லாம் கேவலப்படுத்திட்டாங்கிறாரு. அவருக்கு அதுவே புரியல. அப்படிப்பட்ட ஒரு ஆளுகிட்ட போய் என்ன வாதம் பேசி என்ன பிரயோஜனம்? அவர் நாடாளுமன்றத்துக்கு ஏன் வரலைங்கிறது இப்போ நல்லா தெரியுது. அவர் புரிஞ்சுக்கிறது இல்லை, புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்கிறது இல்லை, ஓளறிக்கிட்டு இருக்காரு. இப்போ அப்போ குழந்தைங்கிறாரு, பதில் சொல்ல தெரியல. அந்த குழந்தைக்கே பதில் சொல்ல தெரியல. அறிவாளர் இருக்கவன் எவனா இருந்தால் என்ன பண்ண?
இப்போ எதிர்கட்சி தலைவராக வந்து ராகுல் காந்தி அவர்கள் பேசி ஒரு வாட்டி தான் இப்போ பேசியிருக்கிறாரு. அப்பவே வந்து இவ்வளோ ஃபயர் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் எப்படி நடக்குங்கிறது தெரியல.
அதை தான் சொல்கிறேன். இன்னும் அஞ்சு இவர் ஆறு மாதம் தான் இவருக்கு அதை முடிஞ்சு போயிடும். அஞ்சு வருஷம் பாஜக என்ன பண்ணுங்கிறத பார்க்கணும்.
இப்போ ராகுல் காந்தி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் பதில் சொல்லுமா?
எவ்வளோ இந்த ஒரு கேள்விக்கே இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இந்த ஒரு நாள் இந்த நிகழ்ச்சிக்கே அவர் அஞ்சு வருஷம் ஒரு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த மீட்டிங் பற்றி பேசுகிறேன். என்னங்க பண்ண முடியும்? பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லை. நேற்று அந்த டிவியில் தான் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருந்தாங்க. திருப்பி திருப்பி எதையோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் சிரியோ சிரி சிரித்தாங்க. நீங்கள் தண்ணி குடிச்சிக்கங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம ஒரு ஒரு இதில் பேசுறது விவாதத்தில் ரொம்ப வேகமாக பேசுறீங்க, தண்ணி குடிச்சிங்க, இப்படிலாம் பேசி சமாளித்தாங்க. நான் சொன்னேன், தண்ணி குடிக்கிறத நாங்கள் குடிச்சிட்றோம், நீங்கள் தண்ணி குடிக்கிற நிலைமையிலையாவது நீங்கள் இருக்கீங்களான்னு பாருங்கள். நேற்று உளுந்த அடி சாதாரண அடி இல்லை. முதல் நாளே முதல் நாளே பீஸ் பீஸாக கிழிக்கப்பட்டு இப்போ தேர்தல் ஆணையர் அந்த அந்த அதிகாரி, அந்த தேர்தல் ஆணையர் வந்து காப்பாற்றிடுவாங்க. அந்த ஆள் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கல, பார்த்தல்ல, உனக்கும் இதே தான், ஜாக்கிரதையாக இருக்கு.
அது இப்போ பரப்புரைகளில் கூட விதிமீறல்கள் நடந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இருந்தது. அவங்க பேசும்பொழுது வந்து மதத்தை குறிப்பிட்டு பேசினாங்க, மதத்தை தாக்கி பேசினாங்க, மொழியெல்லாம் கூட எடுத்து வச்சு பேசியிருந்தாங்க அப்படின்றது இன்னும் இது இது வரைக்குமே அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததா தெரியல.
அந்த தேர்தல் ஆணையர் நேர்மையானவர் இல்லைங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சதாச்சு. அத்தனை பேர் சொன்னாங்கல்ல, தேர்தல் ஆணையர் நேர்மையாக இல்லை, வாக்கேந்திரத்தை ப பரிசோதிக்க விட மாட்டேன்னாரு, எல்லா ஃப்ராடும் பண்ணார் அந்த ஆள். அந்த கே இத்தனை இத்தனை இவ்வளோ நாங்களாம் இவ்வளோ இவ்வளோ ஓப்பனாக பேசி அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லலையே. எங்கள் மேலாம் ஆக்ஷன் எடுத்துருக்கலாமே, எடுக்கலையே. எப்படி எடுக்க முடியும்? அதுக்கு அந்த ஜட்ஜையும் நீ சேர்த்து பிடிக்கணும். அந்த ஜட்ஜி நேர்மையானவர் இருந்தால் நீ நீ மாட்டிக்கிட்ட. அவ்வளோ ஃப்ராடும் பண்ணி தானே எழுபது இடத்துல தோக்கடிச்சு விட்ட, மெஜாரிட்டி வராமல் பண்ணிவிட்ட. உன்னால் முடியலையே. மக்கள் எழுச்சின்னு ஒன்று வந்துருச்சுன்னா யாராலையும் முடியாதுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. பிரெஞ்சு புரட்சியை நான் சொல்லிட்டேன், நெப்போலியனை பற்றி சொல்லியிருக்கிறேன். எல்லா சர்வாதிகாரிகளும் அப்படி தான் அங்கே விழுந்தாங்க. எந்த சர்வாதிகாரியும் வாழ்ந்ததை வரலாறே கிடையாது. Give him a long rope so that he will hang himself. நீளமான கயிறை அவனுக்கு கொடுங்கள், அந்த கயிறை வைத்துக்கொண்டு அவன் தூக்கில் தொங்குவான் அப்படின்னா. அதுதான் இப்போ மோடிக்கு ஒரு நீளமான கயிறு கொடுத்து மூணாவது தடவை உட்கார வச்சுருக்காங்க. நீளமான கயிறு கொடுத்துட்டாங்க, Will wait for the next.
இப்போ சனாதனத்தை வந்து டெங்கு கூடயும் மலேரியா கூடயும் கம்பேர் பண்ணி பேசுறாங்க காங்கிரஸ் கூட்டணி கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள்லாம் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து மோடி அவர்கள் பேசும்போது சொல்றாரு.
கரெக்டு தானே? சனாதனங்கிறது ஒரு ஆபத்தானது. உல ஒரு குலத்துக்கு ஒரு நீதிங்க, அதை அழித்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு பீடை அது, ஒரு நோய், மனித சமூகத்தை பிடித்த நோய் அது. அதை ஒழிச்சுத்தான் ஆகணும், அதை ஒழிச்சுத்தான் ஆகணும். அதில் என்ன தப்பு இருக்கு?
இப்போ குறிப்பிடாம பேர் குறிப்பிடாம ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. உதயநிதி அவர்கள் தான் சொல்லி இப்போ வழக்கெல்லாம் கூட தொடுக்கப்பட்டிருந்து அவர் பேரை குறிப்பிடாம காங்கிரஸ் கூட்டணி கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க.
அது அவருக்கு விளம்பரம் வந்துடக்கூடாதான், மறைச்சிட்டாங்களாம். அங்கே இருக்கிற அந்த சின்ன பையனுக்கு பதில் சொல்ல முடியல, அதுதான் நிலைமை.
சிவனை வந்து காங்கிரஸ் கையில எடுத்திருக்கு ராமருக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு பேச்சு போகுது.
ஏன்னா சிவன் இவங்களுக்கு ட்ரேட்மார்க்கா? அதை தான் அவர் கேட்டார். ஏன்னா மோடி தான் இந்துவா, நாங்கள்லாம் இல்லையான்னாரு. அவ்வளோதான் கேள்வி. அவருக்கு அதை அபயாசத்தை காட்டின போதே கண்டு போயிட்டாரோ, இந்து மதத்தில் இவ்வளோ இருக்குதான்னு. பாம்புக்கு அவர் கொடுத்த விளக்கம் பிரமாதமான விளக்குங்க. அது பாம்பு வந்து விஷமுள்ள ஒரு பாம்பு, அதையே நாங்கள் வந்து கழுத்தில் போட்டு சாதுவாக்கி இருக்கிறோம், அகிம்சையை போதிச்சு கொடுத்துருக்கோம், அதை கடிக்கக்கூடாதுன்னு பண்ணியிருக்கிறோம். அதான் சிவபெருமான் அதை கழுத்தில் போட்டிருக்காருன்ற போது மோடிக்கு அதெல்லாம் என்னன்னு தெரியாது. ஆனால் அவர் தானே இந்துன்னு சொல்லிக்கிறார், அவருக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்காது. சிவபெருமானுக்கு அவர் கழுத்தில் பாம்பு வேறு இருக்குதா, அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கார். ஒன்றுத்துக்கு ஒரு டம்மி பீஸுக்கு அவர் ஏதோ ஒரு குருட்டு போக்கில் ஆட்சியில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. நான் தான் சொல்கிறேனே, அமலாக்கத்துறையும் தேர்தல் ஆணையமும் சில நீதிபதிகளும் இல்லைனாக்கா மோடிங்கிற ஒரு ஆசாமி இருக்கவே முடியாது, பாஜகங்கிற ஒரு கட்சியே இருக்க முடியாது. அவங்களுடைய செல்வாக்கை நம்ம குறைச்சி விட்டோம்னாவே இதை ஆட்டோமேட்டிக்காக இந்த கட்சி கரைஞ்சி காணாம போயிடும், ஆவியாக போயிடும்.
இந்து பயங்கரவாதம் என்ற சொல்லே வந்து காங்கிரஸ் தான் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற அளவுக்கு மோடி அவர்கள்.
உண்மைங்க, இந்து பயங்கரவாதம் இன்னைக்கு நேற்று இல்லைங்க. வா மகேந்திர பல்லவனை பல்லவனை எதிர்த்து சம சமணனாக இருந்தவன் சைவனா மாறுறான். பௌத்த மத பல்கலைக்கழகம் இருக்கிற காஞ்சி நகரத்துக்கு வந்து அவன் சைவனா மாறி அந்த ப பல்கலைக்கழகத்தை ஒழிச்சிருவானுங்கிற பயம் வந்த உடனே பௌ பௌத்த மதத்தை சேர்ந்த புலிகேசி படையெடுத்துக்கிட்டு வர்றாங்க. படையெடுத்துக்கிட்டு வந்தபோது மகேந்திர பல்லவனை சமாளிக்க முடியல, அவங்ககிட்ட சரண்டர் ஆகிட்டான். நான் அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பேசிடுறான். சமாதானம் பேசிட்டு அவன் போயிட்டான். போயிட்டதுக்கு பிறகு நரசிம்ம பல்லவன் பதவிக்கு வந்தபோது பரஞ்சோதிங்கிறவன் வந்து அவனுடைய தளபதியாக இருக்கிறான். அந்த பரஞ்சோதி ஒரு சைவ வெறியன். அவன் அங்கே போய் புலிகேசியை தோக்கடிச்சு அந்த ஊரையும் அந்த மக்களையெல்லாம் பதபதைக்க கொண்டான். பௌத்த மத மதத்தை சேர்ந்த மக்கள் அத்தனை பேர்த்தையும் நெருப்பு வச்சு கொடுத்துனான். வாதாபி தீப்பற்றி இருந்தது, கலைச்செல்வங்கள் அழிக்கப்பட்டன. தீவிரவாதத்தில் உருவான மதமே அதுக்கு தான் ஹிந்து இந்துத்துவ டெரரிசமே அதுதான். அவன் அங்கே அந்த நரசிம்ம பல்லவன் அங்கே அந்த மாதிரி பரஞ்சோதி அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தானா, அந்த பரஞ்சோதி யாருன்னா பின்னாடி தான் பிள்ளையவே வந்து சிவபெருமான் கேட்டாருன்னு கறியாக சமைச்சு கொடுத்த அந்த அளவுக்கு பச்சை ஒரு ப ஒரு ப பச்சை இது காட்டாத ஒரு பயங்கரவாதவாதி அவன் தான் வந்து நரசிம்ம பல்லவனுடைய தளபதி. அதே நேரத்தில் திருஞான சம்பந்தம் என்ன பண்ணுறான், மங்கையர்கரசியை கையில் போட்டுக்கிட்டு, சவுந்தரபாண்டியனுடைய மனைவி மங்கையர்கரசியை கையில் போட்டுக்கிட்டு எண்ணாயிரம் சமணர்களை கழுவுல ஏற்றி கொண்டான். தீவிரவாதத்தில் வந்த மதமே இந்து மதம் தான். இதை ராகுல் காந்தி கண்டுபிடிக்கல, வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு சொல்ல சொல்லுங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இதெல்லாம் நேரத்தை வீண் பண்ண வேண்டியதில்லை. மோடிக்கு இதெல்லாம் சொன்னால் எங்கே எந்த நாட்டில் நடந்தது பாரு, அவருக்கு என்ன தெரியும்? இந்தியாவை தெரியுமா? பாரதத்தை தெரியுமா? இல்லை இப்போ டெல்லியை தான் அவருக்கு ஒழுங்காக தெரியுமா? ஃபாரினாக சுற்றிக்கிட்டு இருந்துட்டார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் பிளேனு, பிளேனுக்குள்ளே இருக்கிற சௌகரியமான ஒரு வாழ்க்கை, வேற என்ன தெரியும்?
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறமும் காங்கிரஸ் வந்து எதிர்கட்சி தான் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
எந்த நாட்டிலன்னு கேட்கணும். அவங்க எதிர்கட்சியாக இருப்பாங்க, நீ என்னவா இருப்பேன்னு தெரியணும்ல. கட்சியாவது இருப்பியா? அரசியல் கட்சியாவது இருப்பியா? என்னைக்கே உனக்கு நாட்கள் என்ன பட்டு, என்னைக்கு வந்து மோகன் பகவத் வந்து மணிப்பூரில் என்ன செஞ்சேன்னு ஒரு கேள்வி கேட்டாரோ அன்னைக்கு அவனுடைய நாட்கள் என்ன பட்டு விட்டன. இதெல்லாம் இவர் தன்னுடைய பயத்தில் சொல், இருபத்தொம்பதுல கூட நீ இருக்க மாட்டேன் பயத்தில் பேசுறது, வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோ உதறி போய் கிடக்கிறாருன்னு அர்த்தம்.
ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பிரதமர் அவர்கள் வந்து எதிர்கட்சியோட அமளிக்கு இடையிலையும் வந்து ரெண்டே கால் மணி நேரம் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு செய்தி.
யாரு? மோடியா? ராகுல் காந்தி எந்திரிச்ச உடனே ஓன்னு கத்துனாங்க, ஜெய் ஜெகநாத்னாரு, அடங்கி உட்காந்துட்டாரு. முந்நூறு பேர் காணாமல் போயிட்டாங்க, ஒரே வார்த்தையில் போயிட்டாரு, ஓடி போயிட்டாரு. ஒரு சிரிப்பு ஒரு வேற சிரிச்சாரு, ஜெய் ஜெகநாத்னாரு, முடிஞ்சு போச்சு, எல்லாம் ஓவரு. ரெண்டே முக்கால் மணி நேரம் என்னத்தை பேசணும்? சபாநாயகர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருப்பேன், வேற யாருக்கு? உன் பேச்சை பத்திரிகைகளை பார்த்து தான் கண்டுபிடிக்க முடியும். ராகுல் காந்தி பேச்சு அத்தனை அமளிக்கு மத்தியில் அவர் பேசிவிட்டார்ல. முன்னால் வாயடைச்சு போயில உட்காந்துருந்தேன், அறத்தில் கத்துனேன், கற்று கத்துன்னு கத்தி பார்த்தேன். ஒரு ரெண்டு பாயிண்ட்ல முடிச்சிட்டார்ல ஒன்று. என்னைக்கு நீ மோடி கும்பிட்டு காலில் விழுந்தியோ அன்னைக்கே சபை காலின்ன விட அன்னைக்கே காலி. அடுத்த அப்படி அவர் சொன்னார், கடவுள்கிட்ட நேரடியாக பேசுகிற ஆசாமி நீ என்னாரு. அதை விட கிண்டல் என்னங்க இருக்க முடியும்? அது பேச்சு மூச்சு இல்லையே, பேச்சு மூச்சு
இந்த ஒன்னே கால் மணி நேரத்தை வந்து நாங்க ரெண்டே கால் மணி நேரம் அப்படின்னு சொல்லி.
பதில் பேச வேண்டிய பண்ண பண்ணிவிட்டார்ல. சின்ன பையன், விவரம் தெரியாத குழந்தை பேசுனதுக்கு ரெண்டே கால் மணி நேரம் இந்த வயது முதிர்ந்த கிழமை பேசியிருக்காரு. ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பழகு.
ஆனா அவர் பேச ஆரம்பிக்கும் பொழுதே வந்து மணிப்பூர் மணிப்பூர்னு ஒரு கோஷம் வந்து எழுப்பப்பட்டதை பார்த்தோம். இனிமே அது குறித்து எந்த ஒரு பதிலுமே தரப்படலை அப்படிங்கிறது தான் செய்தியா இருக்கு.
என்ன பண்ண முடியும்? எதை எதை பேச முடியும்? அது அவ நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேட்கட்டும், மோகன் பகவத் கேட்குறாரு, உங்கள் ஆர்எஸ்எஸ் கேட்குறாரு, அவருக்கு பதில் சொல்லட்டும், அப்புறம் பார்க்கலாம். உன் கட்சியிலே கேட்குறாங்க, அதுக்கு நீ தெருவுலையும் பதில் சொல்ல வேண்டியிருக்குது, நீ ரோட்லையும் போக முடியாது. அதான் ஒன்று.
இப்போ அதாவது குடியரசுத் தலைவர் பேசும்பொழுது கூட கேட்கப்பட்டுச்சு அந்த முழக்கம் வந்து முழங்கினாங்க.
ஆமாம், அந்த மாதிரி என்னத்தை பேசுச்சு? பேசுறதுக்கு ஏதாவது இருந்திருந்தால் பரவாயில்ல. எமர்ஜென்சி பற்றி பேச, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை பற்றி பேசுது, அது உரையாது. என்ன செய்ய போகிறேங்கிறத சொல்லியிருக்கணும், ஒரு இளவும் சொல்லாமல் எமர்ஜென்சி பற்றி பேசுது. எழுதி கொடுத்தது படிச்சுட்டு போயிடுச்சு. அதுக்கு என்னத்தை பதில் சொல்ல முடியும்? அதனால தான் உன்னை விமர்சிக்கிற மாதிரி போயிட்டாங்க. அது ஆக்கபூர்வமான இது ஜனாதிபதி உரையாக இருந்ததுன்னா அதுக்கான பதில் நம்ம சொல்லியிருக்கலாம். நீ அங்கே வந்து இந்திரா காந்தியால் தான் அது ஆச்சு, இவங்களால தான் அதாச்சுன்னு சொன்னேன், உன்னால தான் இதாச்சுன்னு இவங்க திருப்பி சொல்லிவிட்டாங்க. உனக்கு பதில் சொல்ல வரல. நீ உன்னுடைய பாதுகாப்பே வந்து தேர்தல் ஆணையமும் அமலாக்கத்துறை தானே. இனிமேல் அந்த அதிகாரிகள் இன்றைக்கி நடந்ததுக்கு பிறகு அவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருந்துருவாங்க. எந்த நேரத்தில் இருந்தால் போனாலும் போயிடுவார், இவர் பின்னாடி நம்ம இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறது மோடிக்கு அடுத்து அப்படி வரக்கூடிய ஆபத்து அதுதான். அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவர் சொல்கிறதை கேட்க மாட்டாங்க, பாதி பேர் மாறிடுவாங்க. அதே மாதிரி தேர்தல் ஆணையத்தில் சில அதிகாரிகள் மாறிடுவாங்க. நீதிபதிகளுக்கு ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரிஞ்சு போயிடும். ஓ, மோடி நினச்சா கூட நமக்கு கவர்னர் போஸ்ட் கிடைக்காது போட்டிருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீதிபதிகளும் நேர்மையாக மாறிடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணணும்? மூணு மாறிச்சுன்னாவே கதை முடிஞ்சு போச்சு.
பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.